சென்னையில் தனியார் உணவகத்தில் பணிபுரிந்து வந்த ஊழியர்கள் மூவருக்கு அடுத்தடுத்து மின்சாரம் பாய்ந்து ஷாக்கடித்த நிலையில் திரிபுரா மாநிலத்தை சேர்ந்த இளைஞர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். சென்னை துரைப்பாக்கம் பல்லாவரம் 200 அடி ரேடியல் சாலையில் உள்ள தனியார் உணவகத்தில் திரிபுரா மாநிலத்தை சேர்ந்தவர்கள் உதவியாளர்கள் மற்றும் ஹவுஸ் கீப்பிங் பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் நேற்றிரவு வழக்கம் போல் உணவகத்தை மூடுவதற்கு முன்பாக திரிபுரா மாநிலத்தை சேர்ந்த 24 வயதான தன்குமார், 22 வயதான அமின்ரா தீபர்மா, 33 வயதான சுகுமார் தீபர்மா ஆகிய மூவரும் உணவகத்தை சுத்தம் செய்து கொண்டிருந்தனர். உணவகத்தில் உள்ள குளிர்சாதன பெட்டி அருகே சுத்தம் செய்தபோது திடீரென தன்குமார் மீது மின்சாரம் பாய்ந்ததும் நிலைகுலைந்து கீழே விழுந்துள்ளார். இதை பார்த்த உடன் பணிபுரிந்து வந்த அமன்ரா தீபர்மா, சுகுமார் தீபர்மா இருவரும் தன்குமாரை காப்பாற்ற முயன்றபோது அவர்கள் மீதும் மின்சாரம் பாய்ந்தது. இதை பார்த்த சக ஊழியர்கள் உடனடியாக மின்சாரத்தை துண்டித்துவிட்டு மின்சாரம் பாய்ந்து ஆபத்தான நிலையில் உள்ள மூவரையும் மீட்டு பெருங்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மூவரையும் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். அங்கு மூவரையும் பரிசோதித்த மருத்துவர்கள் தன்குமார் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்ததாக கூறியுள்ளனர். மேலும் மற்ற இருவருக்கும் மருத்துவமனையில் உரிய சிகிச்சை அளித்த பின்பு தற்போது நலமாக உள்ளதாக தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த தன்குமார் உடலை சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.